அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்தன காலஸ்ரீ பத்மந்தீர்திர பரமஜன தேவாய நமகம் ஓம் வீம் தாககி தவீப பூர்வவிஜய பரதக்ஷேத்த வர்மான பத்மந்தீர்த்திர பரமஜன தேவாய நமஹீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத் வரமான ஸ்ரீ பத்மாநீ தீர்த்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீ பத்மாந்தி தீர்த்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன கால ீ பத்மநந்தி தீர்பரமனேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ பத்மந்தி தீர்பரமனேவாய நமக ஓம் ரீம் தாகி தீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான ஸ்ரீ தீர்த்தங்கர பத்மந்தி தீர்ங்கரபரமஜனேவாய நமக ஓம் தாத பூர்வ விஜயமேறு ஸ்ரீ தீர்த்தங்கர பரம ஹீம் தாகிரிவீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மானரமனே நம ீம் தாகித்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத் வதமான